வணக்கம். இன்றைக்கி பாருங்கள், இந்த கூடையோட நான் அந்த கூடையை வந்து வீடியோ போட்டிருந்தேன். இந்த கூடையோட டிசைன் வந்து எனக்கு போட்டு காமிங்கன்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நான் கண்டிப்பாக போட்டு காமிக்கிறேன். ஏன்னா இப்போ நான் வேறு ஒரு கூடை போட்டுட்ருக்கேன். அதை முடிச்சுட்டு நான் போடணுன்னா கொஞ்சம் ஒரு 1 வீக் அப்படி ஆகிடும். அதனால் நான் என்ன யோசித்தேன்னா அந்த கூடை அப்படியே இருக்கட்டும் அப்படின்ட்டு இப்போ இது வந்து நான் பிரிச்சிடுறேன். பாருங்கள், இது மேலே வந்து நான் பிரிச்சிடுறேன். இந்த போட்டிருக்கிற டிசைனை நான் பிரிச்சுட்டு நான் இதில் போட்டு காமிக்கிறேன். அப்போ உங்களுக்கு நான் சீக்கிரமே நீங்கள் கேட்ட உடனே என்னால் போட முடியும் இல்லையா? நீங்களும் போட்டு கற்றுக்குவீங்க, நீங்களும் கூட போடுவீங்க. அதுக்காக நான் யோசித்தேன், சரி நம்ம அந்த கூடையை முடிச்சுட்டு இப்போ நான் போட்டுட்ருக்க கூடையை முடிக்கிறதுக்கு எனக்கு எப்படியோ 4 டேஸ் ஆகும். அதை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நான் இன்னொரு கூடை போட்டு ப்ளைனாக அந்த மாதிரி போட்டுட்டு அதுக்கப்புறம் நான் அந்த டிசைன் போடுறதுக்கு எப்படியும் எனக்கு 1 வீக்குக்கு மேலே ஆகும். அதுக்காக யோசித்து இப்போ நான் போட்டிருக்கிற டிசைனை நான் பிரிச்சுட்டு நான் உங்களுக்கு போடுறேன். இதை பிரிச்சுட்டு வரேன். ஒரு பக்கம் மட்டும் நான் பிரிச்சுட்டு இந்த டிசைனை போட்டு காமிக்கிறேன். பாருங்கள், நான் கொஞ்சம் தூரம் பிரிச்சுட்டேன். இப்போ நான் போட்டு காமிக்கிறேன். இப்போ என்ன பண்ணலான்னா, முதல்ல புரியறதுக்காக, உங்களுக்கு புரியணும் இல்லையா, அதுக்காக நான் இப்படி வச்சு காமிக்கிறேன். பாருங்கள், 3 லைன் தான் நமக்கு இது தேவைப்படும். 3 லைன், 3 லைனில் 3க்கு 3 அந்த பாக்ஸ் தான் நமக்கு தேவைப்படும். அதை நம்ம மார்க் பண்ணிக்கலாம். உங்களுக்கு புரியறதுக்காக நான் மார்க் பண்ணுறேன். எனக்கு நான் அப்படியே போட்டுக்குவேன். இப்படி மார்க் பண்ணிட்டோமா, இது நம்ம கழிச்சோன்னா போயிடும், நம்ம போடும்போதே போயிடும். அதனால் மார்க்கிங் சார்ட் தான் இது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ போட்டுட்டோமா 3க்கு 3. இப்போ வந்து ஒயர் கட் பண்ணிக்கலாம். இப்போ ஸ்கேல் எடுத்து ஒரு அடிக்கு கொஞ்சம் கம்மியாக பாருங்கள், இது ஒரு அடி ஸ்கேல் இல்லையா, இதுக்கு கொஞ்சம் கம்மியாக, ஏன்னா வேஸ்ட்டாக தான் போயிடும், கட் பண்ணி தான் போடணும். அதுக்காக தான் பாருங்கள், ஒரு 1 இன்ச் அளவுக்கு, 1 இன்ச்சு, ஒரு 1.5 இன்ச் அளவுக்கு நான் கம்மியாக எடுத்திருக்கேன். ஒரு 1.5 இன்ச் அளவுக்கு நம்ம கம்மியாக எடுத்துக்கணும். அதாவது 3/4 இன்ச்சுக்கு கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கணும் நம்ம. இல்லை பிகினராக இருந்தீங்கன்னா உங்களுக்கு பயமாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் 1 இன்ச்சு எடுத்துக்கோங்க. ஒரு 1.5 இன்ச்சு தான் நம்ம கம்மியாக எடுக்கிறோம். இப்போ பாருங்கள், எடுத்துட்டோமா. இது இந்த மாதிரி உங்களுக்கு கூடையோட அளவு எப்படி இருக்கோ அந்த மாதிரி 3 3ஆக நம்ம பிரித்து போட போகிறோம். ஒரு 3/4 இன்ச்சுக்கு கொஞ்சம் அதிகமாக நான் எடுத்திருக்கேன். இப்போ எப்படி போடலான்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், 3க்கு 3 நாட்டு இருக்குங்களா, இதில் வந்து இப்போது இப்படி இந்த கார்னர் 4 கார்னர் இருக்கா, இதில் ஏதாவது ஒரு கார்னர் நம்ம எடுத்துக்கலாம். நான் இந்த கார்னர் எடுத்துக்கிறேன். எடுத்துட்டு இந்த ஒயரை இப்படி விட்டுறேன். கொஞ்சமாக சொருகிறதுக்கு விட்டுருங்க. விட்டுட்டு அப்புறம் இந்த எண்ட் எடுத்து அந்த நாட்டுக்கு மேலே தான் வரணும். நாட்டு இருக்குங்களா, கார்னரில் இருக்கிற நாட்டு, அதுக்கு மேலே இருக்கிற அந்த ஹோலில் நம்ம விட்டுடலாம். விட்டுட்டு இப்படி விட்டு இப்படி இழுத்துக்கலாம் இதை. இல்லை உங்களுக்கு கஷ்டமாக இருந்துச்சுன்னா நீங்கள் சொருகிட்டு கூட நீங்கள் போடலாம். நான் அப்புறமா சொருகிக்கலாம் அப்படின்னு நான் ரெண்டுத்தையும் சேர்த்து சொருகிக்கலாம். நான் உங்களுக்கு கொஞ்சமாக விட்டுட்டு சொருகிறதுக்கு விட்டுட்டு நான் போடுறேன். இல்லை உங்களுக்கு அது உங்களுக்கு கஷ்டமாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் சொருகிட்டே கூட நீங்கள் சொருகிட்டு அதுக்கப்புறமா இந்த நாட்டுக்கு இந்த ஹோல் இருக்கு இல்லையா, அந்த ஹோல் வழியாக எடுத்து இந்த நாட்டுக்கு மேலே தான் கொண்டு போகணும். இப்படி மேலே நாட்டுக்கு மேலே கொண்டு போயிட்டோமா, நாட்டுக்கு மேலே கொண்டு போயிட்டு கீழே இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஹோலுக்கு வழியாக நம்ம இது வெளியில் கொண்டு வரணும். அப்படியே இப்படி கொண்டு வரணும். கொண்டு வந்துட்டு இதுக்கு பக்கத்தில் இருக்கு இல்லையா ரெண்டாவது நாட்டு, அந்த நாட்டில் அந்த நாட்டுக்கு இந்த பக்கம் இப்படி மேலே கொண்டு போகக்கூடாது, சைடில் இப்படி சைடில் கொண்டு வரோம். அப்போ தான் நமக்கு இந்த மாதிரி உள்ளே இருக்குது பார்த்தீங்களா டிசைன், அந்த டிசைன் வரும். இப்படி கொண்டு வந்துட்டோமா. இப்போது அந்த நாட்டுக்கு பக்கத்தில் நம்ம விட்டோம் இல்லையா, இப்போ அதுக்கு மேலே இருக்கிற ஹோல் வழியாக நம்ம இதை வெளியில் எடுத்துக்கலாம். இப்படி எடுத்துக்கலாம். எடுத்து இப்போது இந்த கார்னரில் இருக்கு இல்லையா இந்த நாட்டு, அதுக்கு உள்ள இப்படி இப்படி மேலே வரணும். அந்த நாட்டை மறைக்கிற மாதிரி மேலே வரணும். இப்படி மேலே வரணும். மேலே இப்படி எடுத்துட்டோமா. இப்போது நம்ம ஆல்ரெடி இந்த நாட்டில் நம்ம கீழே விட்டுருக்கோம் இல்லையா, அது வழியாகவே இப்போ நம்ம மேலே கொண்டு வரணும். பாருங்க, அது வழியாகவே இப்படி கொண்டு வரணும். கொண்டு வந்து டைட்டாக எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இப்போ அதுக்கு பக்கத்தில் இருக்கு பார்த்துங்க, பக்கத்தில் இருக்கியா, அதுக்கு பக்கத்தில் இருக்கிற அந்த ஹோல் வழியாக விடணும். இப்படி விட்டு இப்போ இந்த கார்னர் வந்துட்டோம். இந்த கார்னரில் இப்படி மேலே விடுறோம். இப்படி விட்டு ஒயர் மடக்கக்கூடாது, மடக்குனா அந்த டிசைன் நல்லா இருக்காது. இப்போ வந்துட்டோமா. இப்போது இந்த கார்னர் இருக்கிற இந்த நாட்டை வந்து நம்ம மறைக்கிற மாதிரி மேலே போடணும். இப்படி மேலே போட்டு திரும்பவும் கீழே இருக்கு இல்லையா அந்த ஹோலு, நம்ம ஆல்ரெடி விட்டுருக்கோம் இல்லையா, அந்த ஹோல் வழியாக இதை எடுத்துக்கலாம். இப்படி எடுத்துட்டு இப்போது இந்த நடுவில் சென்டர் இருக்கு இல்லையா நாட்டு, அந்த நாட்டில் தான் சுற்றி வரணும், ஒரு நாட்டில் தான். இப்போது கீழே இப்படி விடுறேன். விட்டு அதுக்கு மேலே இருக்கிற இந்த ஹோல் வழியாக இதை எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இப்போது இந்த கார்னரில் இருக்கிற இந்த நாட்டை மறைச்சிட்டோம். இப்போது அதுக்கு மேலே வந்துட்டோம். திரும்பவும் நம்ம கீழே அதுக்கு கீழே நம்ம விட்டு தானே இந்த பக்கம் மேலே வந்தோம், அது வழியாகவே நம்ம இதை வெளியில் எடுத்துக்கலாம். இப்படி எடுத்துட்டு இப்போது பக்கத்தில் அந்த ஆல்ரெடி நம்ம விட்டுருக்கோம் இல்லையா, அதுக்குள்ளவே நம்ம விட்டுடலாம். அவ்வளோதாங்க. பாருங்க எவ்வளோ அழகாக வந்துருச்சு, எவ்வளோ அழகாக வந்துருச்சு. இப்போ பாருங்கள் உள்ளே வந்து கரெக்டாக இருக்குது பாருங்கள். சொருகிறதுக்கு சொருகு கரெக்டாக இருக்கு இல்லையா. இது ஆப்போசிட்டில் இப்படி சொருகிடணும் நாம. இப்படி ஆப்போசிட்டில் எவ்வளோ எத்தனை நாட்டு, ஒரு 3 நாட்டுக்கு 4 நாட்டுக்கு சொருகுனா போதும். அந்த அளவுக்கு தான் கரெக்டாக நான் ஒயர் விட்டுருக்கேன். அந்த மாதிரி இது ஆப்போசிட்டில் இப்படி சொருகிடணும். சொருகி நம்ம விட்டுட்டோம்னா நமக்கு அழகாக டிசைன் வந்துருச்சுங்களா, அழகான டிசைன். இப்போ அடுத்து வந்து அதே மாதிரி நான் இன்னும் ஒரு டிசைன் நான் போட்டு காமிக்கிறேன். இந்த டிசைன் எப்படி வர்றதுன்னு பக்கத்தில் பக்கத்தில் நம்ம போடணும். இப்போ பாருங்கள், ஒரு 1.5 இன்ச்சு அளவுக்கு நான் கம்மியாக எடுத்துக்கிறேன்.
கட் பண்ணிடுறேன். இப்போது நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இப்போது பக்கத்துலேயே இந்த 3 நாட்டு இருக்கு இல்லையா, இது பக்கத்துலேயே நம்ம இதை போடணும். பக்கத்துலேயே போடணும். அப்போ தான் நமக்கு இந்த டிசைன் கிடைக்கும். இப்போது நம்ம ஆல்ரெடி நம்ம இதில் விட்டுருக்கோம் இல்லையா, அது வழியாக தான் விடணும். அந்த ஹோல் வழியாகவே விடணும். விட்டு அந்த கார்னரில் இருக்கு இல்லையா, அந்த நாட்டில் இப்படி மேலே சொருகுத்து கொஞ்சமாக எடுத்துக்கிட்டு இப்படி மேலே எடுத்துட்டோமா, அப்படியே கீழே வரணும். இப்படி கீழே, அதுக்கு கீழே நாட்டுக்கு கீழே அப்படி கொண்டு வரணும். கொண்டு வந்துட்டு நடுவில் இருக்கு இல்லையா நாட்டு, அந்த நாட்டில் தான் சுற்றி சுற்றி வரணும். பாருங்கள், அதுக்கு பக்கத்தில் இருக்கிற ஹோல் வழியாக இப்படி விட்டு திரும்பவும் அதுக்கு மேலே இருக்கிற ஹோல் வழியாக எடுத்துக்கலாம். இப்படி எடுத்துட்டு இந்த கார்னர் இருக்கிற நாட்டை வந்து நம்ம அதுக்கு மேலே இப்படி கொண்டு வரோம். கொண்டு திரும்பவும் வந்து கீழே கீழே கொண்டு வரோம். அதுக்கப்புறம் அதுக்கு பக்கத்தில் இருக்கிற ஹோல் வழியாக விடுறோம். இப்படி விட்டு திரும்பவும் கார்னருக்கு போகிறோம். கார்னர் இருக்கிற நாட்டை வந்து அதுக்கு மேலே இப்படி விடுறோம். விட்டுட்டு திரும்பவும் கீழே கொண்டு வரோம். கொண்டு வந்துட்டு பக்கத்தில் நம்ம இப்படி விட்டுறோம். விட்டுட்டு இப்போ மேலே மேலே கொண்டு போகிறோம். இப்போ கார்னரில் இருக்கிற நாட்டை வந்து நம்ம இப்படி கவர் பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு திரும்பவும் கீழே கொண்டு வரோம். இப்படி கீழே கொண்டு வரோம். கொண்டு வந்துட்டு இப்போது அவ்வளோதான் வந்துருச்சுங்களா? எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் இந்த டிசைன். இதே மாதிரி பக்கத்தில் பக்கத்தில் இப்போ அடுத்து இது போட்டுட்டோமா, இப்போ பக்கத்தில் இருக்கிற 3 இந்த நாட்டை வந்து நம்ம மார்க் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பக்கத்தில் போட்டுகிட்டே போகணும். நீங்கள் நான் என்ன பண்ணேன்னா மொத்தமாக போட்டுட்டு அதுக்கப்புறம் நான் மொத்தமாக சொருகி விட்டேன். உங்களுக்கு எப்படி வசதி, நீங்கள் ஒவ்வொரு 3 3 போட்டுட்டு நீங்கள் சொருகி விட்டாலும் ஈஸியாக தான் இருக்கும். எப்படி வேணாலும் போடலாம், அப்படி போடலாம். இப்போ இந்த டிசைன் எப்படி போடலாம் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ மேலே போட்டிருக்கேன் இல்லையா இந்த டிசைனு, இது எப்படி போடலான்னு பார்க்கலாம். இப்போ நான் பிரித்து விட்டுருக்கேன் இல்லையா ஒயரிங் இருக்குது. இப்போ பாருங்கள், இப்போ ஒரு நாட் தான் இதுக்கு, இந்த ஒரு லைன் தான் இதுக்கு கணக்கு வச்சுக்கணும். ஒரு லைன் இப்போ கணக்கு வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போது இந்த ஒயரை வந்து இந்த ஒரு லைன் கணக்கு வச்சுக்கலாம். மேலே கீழே இப்படி ஒரு லைனுக்கு தான் நம்ம போட்டு வர போகிறோம். இப்போ இதை பார்த்தீங்கன்னா இப்படி வந்துருச்சா, இதை வந்து மடக்கி இப்போ உள்ளே நீங்கள் சொருகி வச்சுக்கோங்க. நீங்கள் முதல்ல நீங்கள் ஆரம்பிக்கும் போது முதல்ல சொருகிடுங்க. சொருகிட்டு அதுக்கப்புறம் உள்ளேருந்து வெளியில் எடுங்க. இப்போ இப்படி பாருங்கள், உள்ளேருந்து நான் வெளியில் இப்படி எடுத்துட்டேன்னா, எடுத்துட்டு இப்போ மேலே இந்த ஒரு லைன் தான் கணக்கு நான் மார்க் பண்ணி காமிக்கிறேன். இந்த ஒரு லைன் தான் கணக்கு வச்சுக்கணும். இப்போ பாருங்கள், இப்போ உள்ளேருந்து சொருகிட்டு நான் இப்போ ஆரம்பத்தில் போடுற மாதிரி நான் உங்களுக்கு சொல்கிறேன். உள்ளே சொருகிட்டு நான் இப்போ உள்ளேருந்து வெளியில் எடுத்துட்டேன். இப்போ ஒயரை எடுத்துட்டு பக்கத்தில் அந்த ஹோல் வழியாக விடுறேன். பாருங்கள், இப்படி விட்டு இப்போது இந்த லைனுக்கு கீழே பாருங்கள், கீழே இருக்கு இல்லையா, கீழே கீழே இருக்கிற அந்த ஹோல் வழியாக அது வெளியில் எடுக்கலாம். ஒயர் திருப்பிக்கும், பார்த்து எடுக்கணும். இப்போ கீழே எடுத்துட்டேன்னா இப்போ என்ன பண்ணணும்னா அது பக்கத்தில் இருக்கிற இந்த ஹோல் வழியாக நான் ஆல்ரெடி இது போட்டிருக்கேன் இந்த டிசைனை நான் இப்படி எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு இப்போது அதுக்கு மேலே இருக்கிற இந்த ஹோல் வழியாக இப்போது பாருங்கள், இது நம்ம எடுத்துக்கலாம். எடுத்துட்டு திரும்பவும் பக்கத்தில், அது பக்கத்தில் இருக்கு இல்லையா, அது வழியாக விட்டு பாருங்கள், விட்டுட்டேன். விட்டுட்டு இப்போது ஆப்போசிட்டில் இருக்கிற, இப்போ அதுக்கு ஆப்போசிட்டில் இருக்கு இல்லையா, அது வழியாக நம்ம எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இப்போ பக்கத்தில் விடணும். இதே மாதிரி தான் பக்கத்தில் விடணும். அப்புறம் இந்த ஆப்போசிட்டில் வழியாக எடுத்துக்கணும் வெளியில். பாருங்கள், இந்த மாதிரி எடுத்துக்கணும். இப்போ பக்கத்தில் விடணும். விட்டு இப்போ அதுக்கு ஆப்போசிட்டில் நம்ம எடுத்துக்கணும். அவ்வளோதாங்க. இந்த டிசைனை முறுக்கிக்கும், நீங்கள் பார்த்து தான் போடணும். ரொம்ப அழகாக இருக்குங்க இது. இப்போ அடுத்த கூடைக்கு நான் வேறு மாதிரி டிசைன் போடுறேன், அதையும் நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். இப்போ பாருங்கள், இது இந்த டிசைன். இப்போ நம்ம ஃபுல்லாக இந்த டிசைன் நடுவில் இருக்கிற டிசைன் போட்டுட்டு இப்படி போட்டுட்டு லைனாக போட்டுட்டு இப்போ கீழே ஒரு டிசைன் கொடுத்துருக்கேன். இதே மாதிரி மேலே ஒரு டிசைன் கொடுத்து அது கொடுத்த உடனே தான் இது இவ்வளோ அழகாக வந்துச்சு நமக்கு. பாருங்கள், உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இப்போது நம்ம மார்க் பண்ணி வச்சோம்ல இந்த சாக் பீஸு, இதை நம்ம அழிச்சிட்டோம்னா பாருங்கள் போயிடும். அவ்வளோதான். இப்போ டிசைன் பாருங்கள் இவ்வளோ அழகாக இருக்குது. நீங்களும் போடுங்க. இந்த டிசைன் உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த ரொம்ப அழகாக வந்திருக்கு இந்த டிசைன். ரொம்ப ஈஸி தான். நீங்கள் ஒரு முறை உங்களுக்கு புரியல அப்படின்னா இன்னொரு முறை இன்னொரு முறை நீங்கள் வீடியோ திரும்ப திரும்ப பாருங்கள். பார்த்துட்டு இந்த டிசைனை போடுங்க. இந்த டிசைன் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.